Hello friends, welcome back to my channel. முடக்கத்தான் கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் நிறையா மெடிசினல் வேல்யூ இருக்குது. கை கால் வலி, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த கீரையை வாரம் 2 தடவை சாப்பிட்டுட்டு வந்தாக்கா அது நல்லா எஃபெக்ட் தெரியும். நான் ஒரு 5-6 தோசைக்கு ஆகிற மாதிரி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 6 இல்லைன்னா ஒரு 7 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4-5 பல் சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த கீரையை நல்லா கழுவி ஆஞ்செடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2 கைப்பிடி கீரையை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் மிக்சியில் அரைச்சாச்சு. இதோட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே தோசை மாவில் உப்பு இருக்குது. அதில் ஒரு 4-5 கரண்டி மாவை ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா கரைச்சிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதுலேயே வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பொடியாக ஒரு பெரிய வெங்காயத்தை அரிஞ்சு போட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கழுவுன தண்ணியை கொஞ்சம் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம், மாவு கெட்டியாக இருந்துச்சுன்னா. தோசைக்கல் காஞ்சதும் தோசையை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் மேலே ஆட் பண்ணிக்கலாம். முடக்கத்தான் கீரை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி, சாம்பார், தக்காளி சப்ஜி எல்லாமே நல்லா மேட்சாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.